ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். அதாவது நமக்கு அனைவருக்குமே ஏதாவது பிரச்சனைகளானது இருக்கத்தான் செய்யும். அப்படி நமக்கு இருக்கக்கூடிய எல்லா வித பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வானது கிடைக்க வேண்டும் என்று அனைவரின் மனதிலுமே ஒரு இதுவாக ஓடிக்கொண்டுதான் இருக்கும். அப்படி நமக்கு தீர்வானது எந்தவித கோவில்களுக்கு சென்றாலும் கிடைக்கவில்லை, மன நிம்மதியும் கிடைக்கவில்லை என்று அனைவருமே புலம்பிக் கொண்டுதான் இருக்கத்தான் செய்வார்கள். அப்படி எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்களது கழுத்தை நெரிக்கக்கூடிய, அதாவது உங்களுக்கு அழிவே வரக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு தீர்வானது கிடைப்பதற்கு நீங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று இந்த ஒரு செயலையும் அது மட்டுமல்லாமல் இந்த சில பொருட்களையும் நீங்கள் வந்து குலதெய்வத்திற்கு தானமாக வாங்கி கொடுக்க வேண்டுமாம். நாம் இப்படி குலதெய்வத்திற்கு வாங்கி கொடுப்பதனால் மிகப்பெரிய நன்மைகளானது நமது வாழ்க்கையில் வந்து நடைபெறுமாங்க. அது என்ன என்ன பொருட்களை வந்து வாங்கி கொடுக்க வேண்டும், அது மட்டும் இல்லாமல் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று என்ன செய்ய வேண்டும் என்று காண்பதற்கு முன்பாக நம்ம சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பொழுதுதான் உங்களுக்கு மகா பெரியவா கூறிய அனைத்து விதமான செய்திகளும் அவரை பற்றிய மகிமையிலும் உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு இது போக வேறு ஏதேனும் சந்தேகங்களோ பிரச்சனைகளோ இருந்தால் அதனை கமாண்ட் வாயிலாக கேளுங்கள், அதற்கும் நான் வந்து உங்களுக்கு பதிலளிக்கிறேன். முதலாவதாக அனைவருக்குமே பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும் என்று மகா பெரியவா அவர்களே அவரை சந்திக்க சென்ற பக்தரிடம் கூறியிருக்கிறார். அப்படி நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து நமது இஷ்ட தெய்வம் வந்து போக்கும் என்று நினைப்பது வந்து மூட நம்பிக்கை என்றும், அது மட்டுமல்லாமல் நீங்கள் வந்து குலதெய்வத்தை வந்து வணங்க வேண்டுமாங்க. இப்படி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர வேண்டும் என்றால் முதலாவதாக நீங்கள் குலதெய்வத்தை தான் நாடி செல்ல வேண்டும். குலதெய்வம் கோயில் அருகில் இருந்தாலும் பரவாயில்லை, வெகு தொலைவில் இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு கட்டாயம் செல்ல வேண்டும். அப்படி கட்டாயம் சென்றுவிட்டு குலதெய்வத்திற்கு உங்களால் முடிந்த அளவிற்கு வீட்டிலிருந்து ஏதாவது நைவேத்தியம் செய்து கொண்டு கொண்டு செல்ல வேண்டும். இப்படி நைவேத்தியம் கொண்டு சென்று அதை வந்து நீங்கள் உங்கள் குலதெய்வத்திற்கு வந்து படைக்க வேண்டும். அதற்கப்புறமாக குலதெய்வத்திற்கு விளக்கு போடுவது, மாலை வாங்கி கொண்டு செல்வது, நல்லெண்ணெய் வந்து வாங்கி சென்று அந்த குலதெய்வம் கோவிலில் வந்து அந்த தீபமானது ஏற்றி கொண்டிருக்கும் அல்லவா, அந்த தீபத்தில் நீங்கள் வந்து அந்த நல்லெண்ணெய் தீபத்தை நீங்களோ அல்லது சாமியாரிடம் கொடுத்தோ அந்த நல்லெண்ணெய் தீபத்தை அதில் வந்து ஊற்ற வேண்டுமோ. அப்படி ஊற்றிவிட்டு அதற்கப்புறமாக நீங்கள் குலதெய்வ கோயிலில் அமர்ந்து தியானம் செய்ய வேண்டுமாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறதோ அந்த பிரச்சனையானது தீர்ந்து விடும் என்று உங்களது குலதெய்வத்திடம் நீங்கள் சண்டையிட்டு தியானம் செய்ய வேண்டுமாம். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களது குலதெய்வத்திற்குரிய மந்திரங்களை கூறி நீங்கள் வந்து குலதெய்வத்திடம் இதை போன்று நீங்கள் வந்து செய்ய வேண்டுமாங்க. செய்துவிட்டு உங்களது குலதெய்வ கோயிலில் ஏதாவது பொருட்கள் இல்லை என்று இல்லை என்று நீங்கள் வந்து யாரிடமாவது விசாரித்து அந்த கோயிலை வந்து பராமரிப்பவர்களோ அவர்களிடம் விசாரித்து உங்களால் முடிந்த சின்ன சின்ன பொருட்கள், அதாவது கோவிலுக்கு மணி வாங்கி கொடுப்பது, அந்த போன்று அந்த அந்த சாமி அந்த தட்டு இருக்கிறது அல்லவா, அந்த தீபம் எரியக்கூடிய தட்டு வாங்கி கொடுப்பது, சூடம், பத்தி அதை போன்று ஏதாவது உங்களால் முடிந்த சில சிறிய பொருட்களை நீங்கள் குலதெய்வத்திற்கு வாங்கி கொடுத்தாலும் பரவாயில்லையாங்க. இதனால் மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களது வாழ்க்கையில் கட்டாயம் நிறைவேறுமாங்க. எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை நீங்கள் செய்து வாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இதனால் தீர்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதா. மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வேறு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அதனை கமாண்ட் வாயிலாக கேளுங்கள், அதற்கும் நான் பதிலளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.